சற்று முன் திடீர் திருப்பம், பாஜக கட்சியிலிருந்து விலகினார் Annamalai, பேரதிர்ச்சியில் modi. அதாவது தமிழக பாஜக முன்னாள் தலைவரான Annamalai சட்டமன்ற தேர்தலில் பாஜக 78 இடங்களை பெற்று போட்டியிட வேண்டும் என்றும் அதிமுக கூட்டணியை விட பாஜக கூட்டணிக்கு ஓட்டு சதவீதம் அதிகளவில் இருப்பதாகவும் தெரிவித்த தகவல் வெளியானது. மேலும் தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி என கூறமாட்டேன் எனவும் பாஜக ஆட்சி அமைப்போம் எனவும் Annamalai கூறினார். அந்த வகையில் Annamalai யின் இந்த கருத்து அதிமுக பாஜக நிர்வாகிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கு எடப்பாடி பழனிசாமியின் நெருங்கிய ஆதரவாளரான வழக்கறிஞர் மணிகண்டன் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். Annamalai திட்டமிட்டே அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு கூறி வருவதாகவும் பாஜகவில் அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது எனவும் கடுமையாக குற்றம் சாட்டினார். இந்த நிலையில்தான் Annamalai க்கு அதிமுகவினர் யாரும் பதிலளிக்க வேண்டாம் என edappati palanisami தடை விதித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. மேலும் பதவி பறிக்கப்பட்ட ஆத்திரத்தில் எதையாவது கூறிக்கொண்டிருப்பார், தேர்தல் பற்றி முடிவு எடுக்க அவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை தெரிந்து கொண்டு இவ்வாறு கூறி வருகிறார்கள். அவருக்கு பதிலளித்து அவரை பெரிய நபராக்க வேண்டாம் என எடப்பாடி கூறியுள்ளாராம். இதன் காரணமாகத்தான் Annamalai க்கு யாரும் பதிலளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரனும் Annamalai மீது கடும் கோபத்தில் இருந்து வருகிறார். அவருடைய நடவடிக்கை குறித்து அமித்ஷாவுக்கு தெரிவிக்கப்பட்டதாகவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், அதுவரை அவருக்கு யாரும் பதிலளிக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவித்து சமரசம் பேசியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே edappati palanisami கட்சியினருக்கு தடை விதித்துள்ளார் எனவும் தெரிய வருகிறது. மேலும் இது குறித்து அதிமுக நிர்வாகிகள் கூறும் போது தலைவர் பதவி பறிக்கப்பட்டதால் Annamalai யால் சும்மா இருக்க முடியவில்லை. அவர் பாஜகவிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ள நிலையில்தான் அவர்களாகவே கட்சியிலிருந்து நீக்கட்டும் என்ற மனநிலையில் இருக்கிறார். இதற்காகவே அமித்ஷா எச்சரிக்கையை மீறி செயல்பட்டு வருகிறார் என்றனர். குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க Annamalai முயற்சி செய்கிறார் என்பதை தற்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் உணர்ந்திருப்பதால் இருவரும் இணைந்து Annamalai யை பாஜகவை விட்டு நீக்க முயற்சி எடுத்து வருவதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது பாஜகவில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாத காலமே உள்ள நிலையில் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடக்க உள்ளது, தொகுதி பங்கீடும் நடக்க உள்ளது. இந்த சூழ்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு விரிசல் ஏற்படுத்தும் வகையில் Annamalai யின் பேச்சு இருந்ததால் அமித்ஷாவுக்கும் modi அவர்களுக்கும் புகார்கள் சென்றுள்ளது. அதன் பேரிலேயே Annamalai யின் பதவி முன்கூட்டியே பறிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக பாஜகவிலிருந்தே Annamalai யை நீக்க ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, பாஜக கட்சியிலிருந்து Annamalai நீக்கம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.